பாவத்தின் சம்பளமாகத்தான் ஆசீர்வாத குலைச்சல் கடந்து வருகிறது. ஆனா எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா,
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை யாவுக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்திரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பி
ஆமென் ஆமென். இப்ப புரிஞ்சுக்கங்க, நீ இஸ்ரவேலன் அல்ல, நீ புறஜாதிக்காரன். உன்னையும் என்னையும் பார்த்து வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? யாருக்காவது தெரியும்னா யோசித்துக்கிடுங்க. நாய் என்று சொல்லப்படுகிறது. நீங்க யாரு? நீயும் நானும் யார் தெரியுமா? புறஜாதிகளாகிய நீயும் நானும் நாய்க்கு சமமானவர்கள். மேசையில் இருந்து எஜமானும் இஸ்ரவேல் ஜனமும் சாப்பிடுகிற துணிக்கை கீழே விடும்போது நக்கி சாப்பிடுகிற கூட்டம் தான் நீங்களும் நானும். புறஜாதியை குறித்து வேதம் சொல்லும் போது இப்ப புறஜாதியாய் இருக்கிற நாய்க்குட்டிகளாகிய நீங்களும் நானும் அவருடைய பிள்ளையாக மாறணும். அல்லேலூயா. பிள்ளையாக மாறணும்னா எப்படி? யாருக்கு நீ பிள்ளையா மாறுறியோ அவன் பேரை நீ தரிக்கணும். அப்படிதானே வேதம் என்ன சொல்லுது? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அதாவது தரித்து கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள். ஞானஸ்நானத்தின் மூலமாக அவரை தரிக்கிறோம், அவருடைய நாமத்தை தரிக்கிறோம். அல்லேலூயா. கல்யாணத்தின் மூலமாக புருஷனுடைய பேரை பொண்டாட்டி தரிக்கிறான். Praise yeshua. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. அவருடைய நாமம் பரலோகத்திலிருந்து வரப்பட்ட அந்த நாமத்தை நீ தரிச்சா மட்டும்தான் அவருடைய பிள்ளை. அதனால தான் சொல்றார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது யாவுக்கு பிரியம். அப்ப இஸ்ரவேலாய் நீ மாறணுமே தவிர இன்னும் புறஜாதியா இருக்காத. பழைய குணத்தோடு, பழைய தொழுகையோடு, பழைய நினைப்போடு நீ இருக்கிறது தேவனுக்கு பிரியமில்லை. நீ புதிதாக மாற்றப்படணும். வேதம் சொல்லுது, நீ எப்ப அவருடைய நாமத்தை தரிப்பியோ அப்ப பழையவைகள் எல்லாம் ஒளிந்து எல்லாம் புதிதாயின. கோபம், வைராக்கியம், ஆணவம், அதிகாரம், நான் என்கின்ற எண்ணம், என்னுடைய படிப்பு, என்னுடைய வேலை, என்னுடைய பண சம்பாத்தியம் எல்லாவற்றையும் நான் மறக்கணும். எல்லாவற்றையும் விடணும் முதல்ல. அப்படி விடாம புருஷனுக்கு பொண்டாட்டியாகவும் இருக்க முடியாது, தேவனுக்கு பிள்ளையாகவும் இருக்க முடியாது. அல்லேலூயா. இதைத்தான் வேதம் நமக்கு சரியா சொல்லுது. அதனால வேதம் கேட்குது, அன்னாளின் வாழ்வில் ஆசீர்வாதம் கிடைக்காமல் போவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் அதனுடைய ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திற்குள்ளாக நீங்கள் கடந்து போவீர்களே ஆனால்,
அன்னாளை சிநேகித்தபடியினால் அன்னாளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான்.
ஆமென்
யா அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார்.
ஆமென் அல்லேலூயா. காரணத்தை பார்த்தீங்களா?
நீ யாரையோ நேசிக்கிற, எதற்காகவோ உன் சிந்தனையை மாற்றி வச்சிருக்கிற. தேவன் உனக்கு தர வேண்டிய ஆசீர்வாதங்களை அடைத்து விடுவார். தேவன் அதான் சொல்றார், முதல்ல என்ன நம்பு, நான் சொல்றபடி நீ வாழு, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன்றார். நம்ம என்ன செய்யறோம் தம்பியா? நம்ம உடம்பை நம்புறோம், நம்முடைய இருதயத்தை நம்புறோம், நம்முடைய சிந்தனையை நம்புறோம், நம்முடைய படிப்பை நம்புறோம், நம்முடைய வேலையை நம்புறோம், நம்முடைய பணத்தை நம்புறோம், நம்முடைய அதிகாரத்தை நம்புறோம், நம்முடைய வல்லமையை நம்புறோம். இதை நம்புனா தேவன் நிச்சயம் ஒரு நாள் நீ வெட்கப்பட்டு போகும்படியாக இந்த உலகத்தில் ஒன்னு அவர் கைவிடுவார். கண்டிப்பா. உனக்கு தெரியும்ல, ஒரே நாளையில் பணக்காரனாக இருந்தும் ஒரே நாளையில் ஒன்றும் இல்லாமல் போனவனை பற்றியெல்லாம் உனக்கு தெரியும். என்ன விளையாட்டு அப்படின்னா, எங்கள் அப்பாவுடைய விளையாட்டு அங்கே நடக்குது. தயவு செய்து சொல்கிறேன், நீ நாசியில சுவாசம் இருக்கிற வரைக்கும் யாவுடைய ஆசீர்வாதத்தினுடைய ஊடாய் நடக்க வேண்டுமானால் அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணுன்றார். அவருடைய சித்தம் செய்யணும்னு நினைக்கிறாரு. அவருடைய சித்தத்தை நீ செய்யல அப்படின்னா உன் மன மன விருப்பத்தை எல்லாம் அவர் அழிச்சிருவார். Praise yeshua. இதான் உண்மை. நான் நிறைய சம்பவங்களை பார்த்துட்டு இருக்கிறேன் இந்த முப்பத்தி எட்டு வருஷத்துல. என்ன, தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை எத்தனை பேர்ட்ட இருந்து புடுங்கி இருக்கிறார். இது முதல்ல தெரியணும். தயவு செய்து சொல்லுகிறேன், உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் பறிபோக கூடாது. அந்த ஆசீர்வாதத்தை நீ இழக்கக்கூடாது என்பது எனக்கு விருப்பம், ஆசாரியனாகிய எனக்கு விருப்பம். தேவனுடைய விருப்பம் என்ன? நீங்க தான் உங்களை மாற்றணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொல்றார் ஏசாயாவுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்.
ஆ, எண்ணப்படுவதற்கு அவன் என் மாத்திரம். நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு. நீ யாரை நம்புற? உண்மை சொல்றேன், ஊழியக்காரனாகி என்ன நம்பாத, என்ன நம்பாத. நான் உன்னை தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொண்டு போக முடியாது, வழிகாட்ட மட்டும்தான் முடியும். ஒரு பாஸ்டரையும் ஒருத்தனை நம்பாத. அவன் அத்தனை பேரும் கள்ளனும் கொள்ளைக்காரனும். பணத்தின் மேல் ஆசை வச்சு, பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து ஒவ்வொருத்தனும் எதை எதையோ ஒண்ண ஒண்ண பிடிச்சு வச்சுட்டு இருப்பான். அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்தாபனத்தில் இருந்தால் ஒரு மூணு வருஷம் தான் இருக்க முடியும். ஆனா ஸ்தாபனத்தினுடைய சட்டத்திட்டங்களை மீறி அந்த சபையில் உட்கார்ந்து இருக்கிறான்னா அது உண்மையிலேயே அவன் ஸ்தாபனத்துக்கு கூட கட்டுப்படாமல் தேவனுக்கு கட்டுப்படாமல் இருக்கிறான். ஒரு சகோதரர் இருக்கிறார், ஒரு ஊழியக்காரர். என்ன செய்யறார் அப்படின்னா, சர்ச் இடம் இருக்குது, சர்ச் இடத்தோடு கூட என்ன செஞ்சிட்டார், அவர் இடம் வாங்கிட்டார். இப்போ சர்ச்சு கட்டுறாங்க. எங்க கட்டுறாங்க? அவருக்கு இடமும் சர்ச் இடமும் சேர்ந்து கட்டாங்க. இப்ப ஸ்தாபனத்தால் அவரை மாற்ற முடியாது. இவர் தேவனுடைய பிள்ளை தானேன்னு கேட்கிறேன்.
மூணு வருஷத்துல ஒரு தடவை மாறணும். ஏன்னா நான் அசம்பிளியில் இருந்தவன். மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறணும். மாற மாட்டேங்கிறான். இவன் தேவனுடைய பிள்ளை, ஸ்தாபனத்திற்கு கட்டுப்பட்டவனா என்று கேட்டால் இல்லை. அப்போது அப்படியானால் இவன் ஆசாரியனா? Praise yahshua. நாம் நம்முடைய மனத்திரையில் வைத்திருக்கிற ஊழியக்காரர்களை நினைத்து பார்ப்போம். Praise yahshua. நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பாத. அவன் அத்தனை பேர் மனுஷன், இன்க்ளூடிங் நானும். நான் என்னை தவிர்த்து சொல்லலை. ஒரு பாஸ்டரும் இப்படி சொல்ல மாட்டான். நான் சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். நான் உலக ஆதாயத்திற்காக உங்களை பலிகடா ஆக்கிறேன் என்று சொன்னால் நானும் ஆசாரியன் அல்ல. நான் சத்தியத்தை சத்தியத்தின்படி போதிக்கிறேன். எனக்கு என் ஜனம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு கடந்து போக வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிறவை எல்லாம் அழிந்து போகும். ஆனால் தேவனுடைய வார்த்தை உன்னை புடமிட்டு அவருடைய ராஜ்யத்தில் சேர்க்கணும். அதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கிறது. ஆனபடியினால் தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறேன். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, எல்கானா அன்னாளை நேசித்தது போல நீ இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எந்த மனுஷனையும், ஒருவேளை தாயா இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், இல்லது மனைவியாக இருக்கலாம், புருஷனாக இருக்கலாம், இல்லது ஊழியக்காரனாக இருக்கலாம், இல்லது ஊழியக்காரியாக இருக்கலாம், உனக்கு அது யாராக இருந்தாலும் சரி, நாசியில் சுவாசம் உள்ள மனுஷன் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் மனுஷனுக்கு நீ கொடுப்பாயானால் நீ பெற நினைக்கிற ஆசீர்வாதம் உனக்கு தடைபட்டு போகும். Praise yahshua. அல்லேலூயா.